Ration புழுங்கல் அரிசியில் முறுமுறுப்பான டேஸ்டியான அப்பளம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. குக்கரில் சாதம் வேகிற டைம் தான். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அப்பளம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இதை மூடி 1 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். நான் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தேனோ அதே கப்பால் 2 கப் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்லையே ஜவ்வரிசி, அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிட்டு 4-5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் ஸ்டீம் அடங்கினோடனே குக்கரை திறந்துட்டு சாதம் நல்லா சூடாக இருக்கும்போதே அதை மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக மசிக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் சாதம் தெரியணும், அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது நல்லா காய வச்சுட்டு எண்ணெயில் பொரிக்கிறப்போ அந்த அரிசியெலாம் நல்லா பொரிஞ்சு அப்பளம் ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே நல்லா வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் சாதம் தெரிகிற அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். சாதம் ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் அவாய்ட் பண்ணணுன்னா பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாதத்தை கூட ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். அப்பளம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி தான் அப்பளம் திரட்டி எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்படியே மசிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சாதம் நல்லா மசிஞ்சிருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர், அப்படி இல்லைன்னா பால் கவர், எண்ணெய் கவர்லாம் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்ச சாதத்தை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பாலித்தீன் கவரில் சாதம் உருண்டையை வச்சுட்டு ஒரு பவுலால் இல்லாட்டி ஒரு கிளாஸால் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஜவ்வரிசி சாதம் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுக்கிறதுனால இது உடையாது. நல்லா அப்பளம் மாதிரி நல்லாவே திரண்டு வரும். எல்லா மாவையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க.
அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெயிலில் ஒரு கிளாத்து இல்லை ஒரு ஷீட்டு போட்டுட்டு அதில் ஒரு ஒரு அப்பளமாக சேர்த்து நம்ம காய வச்சுக்கலாம். இது காயறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. மேக்ஸிமம் காலையில் நீங்கள் காய வச்சிங்கன்னா ஈவினிங்குள்ளே இது ரெடி ஆகிடும். நான் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பண்ணுறதுக்கு ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. ஸோ நான் 2 நாள் அடுத்த நாளும் நான் காய வச்சேன். அப்பளம் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் அதை திருப்பி போட்டு காய வச்சுக்கோங்க. எனக்கு 2 கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒரு 35 to 40 அப்பளம் கிடச்சிது. முதல் நாள் இவ்வளோ தான் காஞ்சிருந்தது. நான் ஒரு ட்ரேயில் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே நல்லாவே காஞ்சி வந்துடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா தெரியும் அப்பளம் நல்லாவே காஞ்சிடுச்சு. எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக உடையணும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு காஞ்சா போதும். அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. இதை எண்ணெயில் பொரித்து காமிச்சிடுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு அப்பளமாக சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாக்கா நல்லா பொரிஞ்சு வரும். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. சாதத்தை நம்ம ஃபுல்லாக மசிக்காமல் பாதி தான் மசிச்சிருந்தோம். ஸோ இது வெயிலில் காயிறப்போ அந்த ரைஸ் நல்லா காஞ்சிட்டு எண்ணெயில் பொரிக்கிறப்போ நல்லா பொரிஞ்சு வரும். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அப்பளம் வந்து ரேஷன் அரிசி இல்லாமல் நார்மல் அரிசி, லெஃப்ட் ஓவர் சாதம் இருந்தால் கூட அதுலேயும் செய்யலாம். நார்மல் அரிசி வேக வச்சுட்டு அதுலேயும் நம்ம பண்ணலாம். ஈவினிங் டைமில் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி, மயோனைஸ் சாஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு சாலட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த அப்பளம் பொரிச்சிட்டு அதில் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னாக்கா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக பண்ணுற வத்தல் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.